எதுமா இருப்பது எத்தனை சிலை?
ஐ அஞ்சுடா பையா.
ஆ, மொத்தம் அஞ்சு சிலை.
ஆ
இதுக்கு உயிருக்கு தான் சொல்லிட்டு பார்க்கணும்.
உண்மைதான்.
இங்க இருந்து வரலாம், அங்கிருந்து போகலாம்.
ஐயா அங்கே வாடா.
ஆஹா, நீங்க இங்க இங்கிருந்து வாங்க. இந்த சிலைக்கு உயிருக்கு தான் சொல்லிட்டு பார்க்கணும். இப்ப பாக்குற பாருங்க.
பையா என்ன சொல்றது சொல்ல?
எதுமா இந்த சிலை எப்படி தெரியுமா?
ஆ
துணி கடைக்கெல்லாம் போயிருங்களா இல்லையா?
ஆ போய்க்கிறேன்டா.
துணிகளை முன்னாடி நிக்க வச்சிருக்கோம்.
ஆ
வாங்க வந்து வாரிக்கின்னு போங்க, வாங்க வந்து வாரிக்கின்னு போங்க.
ஐ அப்படியாப்பட்ட பொம்மை.
ஆ, அப்படியே அடுத்த பொம்மை பாருங்க.
சரி, அடுத்தது
யார் வேணா ஏண்டா என்ன சொல்றா?
நிஜமா இந்த இந்த பொம்மை என்ன நம்ம சொல்றது? எனக்கு ஒருத்தர் வந்தா போதும், எனக்கு ஒருத்தர் வந்தா போதும், எனக்கு ஒருத்தர் வந்தா போதும்.
ஐ சனினா அது அப்படி கிடையாதுடா.
இந்த பொம்மை சொல்றது. ஆ ஆ
ஒருத்தர் வானாமா.
ஆ,
இங்க ஆரம்பிச்சு அது வரைக்கும் கேக்குறான்.
அப்படி இல்லைங்க, ஒருத்தர் மட்டும் போதும். இந்த பொம்மை சொல்லுது. இந்த பொம்மை பாருங்க.
அடுத்தது
என்ன?
கத்தாழ கண்ணால குத்தாத.
பையா இது என்னடா இப்படி ஆடுதா?
ஆ, இதுதான் சூப்பர் காட்டுற பொம்மை.
ஐ ஐ ஐ ஐ சுத்தி வர செல்லடா.
சுத்தி வர சார் அடுத்தது பாருங்க.
அடுத்தது
ஊத்திக்க மாமா ஒரு ரவுட்டி ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஐ
என்ன பண்ண?
ஓ வாங்க ஏங்க, இதெல்லாம் ஒரு தள்ளுபடி பொம்மைங்க.
என்னடா பண்ண? ஏண்டா?
ஆ சரி விடு.
ஆ ஆ, பாருங்க.
அடுத்தது
ஏங்க இந்த பொம்மை தெரியுமா?
ஏய் என்ன
இதுதான் பேராசூட் பொம்மை.
வேற சொல்லிட்டு பொம்மையா?
பேராசூட்டுங்க, பேராசூட் பறக்காது, அது மாதிரி பொம்மை இது.
ஆ சரி இருக்கட்டும்.
தெரியுமா? ஆ ஆ, ஆமா.
ஏய் இருந்த போதிலும் இந்த ஐந்து பொம்மைக்கும் அசை தன்மை இருக்கின்றது.
ஓஹோ, இல்லையா?
ஆனா உயிர் இருக்கா இல்லையா பார்க்கணும்.
ஆ ஆமா.
அதுக்கு முன்னால உனக்கு எந்த சிலை வேணும்?
ஆ ஏங்க இருக்கிறது அஞ்சு சிலை, இருக்கிறது நம்ம ரெண்டு பேரு.
ஆ உண்மைதான்டா.
யாரு ஆளு கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிணமா புரியணும்.
பையா நான் தான் கேட்கறேன்.
ஆ, அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
இப்ப நீங்க என்ன நிக்கிறீங்க?
நான்
எந்த பக்கம் நிக்கிறீங்க?
இங்கதான் அந்த பக்கம்.
இப்ப நான் எந்த பக்கம் நிக்கிறேன்? எனக்கு ஏத்த மாதிரி இந்த மூணு சிலையும் நான் தூக்கிறேன்.
ஆ சரி சரி,
எனக்கு ஏத்த மாதிரி இந்த மூணு சிலையும் நான் தூக்கிறேன்.
உனக்கு ஏத்த மாதிரி மூணு சேலை,
உனக்கு ஏத்த மாதிரி இந்த ரெண்டு சிலையும் நீ தூக்கும்.
இது ரெண்டும்.
ஆ
சரிடா, சொல்லலாமா?
ஆ தூக்கலாமா?
ஆ வாணில
தூக்கலாம் ஐயா. முந்தா முந்தா நாள் தானே பட்டு வச்சு வந்தாரு. இதுக்குள்ள அரை மணி நேரம் ஆகிய போகுது.
ஐ
ஏய் ஏய் ஏய், யார் யாரா மொத்தம் இதுக்குள்ள துட்டு வாசல் போட போயிட்டாங்க. ஏன்னா இதுக்குள்ள துட்டு வாசல் போட போயிட்டாங்க அப்பா ஒருத்தர்.
பையா, ஹை,
ஏய் ஆ
இது ஐந்து சிலைகளும்
ஆ ஆமா ஐயா, உயிருள்ள பெண்களா இருக்கிறாங்க.
சிலைகள் கிடையாதுடா, அழகான பெண்கள். உண்மைதான்.
ஆ ஆ
இருந்தாலும்
வேறு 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 ஓட்ட அப்படியே அஞ்சு பேர் சாமியை பிடிச்சாந்து ஆனா அஞ்சு பேர் கையை பிடிச்சாந்து எங்கிட்ட போட்டு போய்
ஓடி. ஆ ஆ ஆ உங்கள்கிட்ட இதை கூடி வைப்பா.
ஆண்டா
நான் என்ன டாபர் வைக்க வந்துக்கிறேன்?
ஐ எஜமாண்டா.
நாங்க இத்தனை விடாதீங்க.
ஆ
நான் இப்ப கேட்கறேன் முதல்ல. ஏய் ஏய், யார் யாரு? ஒழுங்கு மரியாதை. ஏய் யார் ஏய் இந்த
டேய், அட தாண்ட தங்கமாக்கி தாரைக்கல கடவாக்கி என் சாணிய வாரி உம்முத சலக்கு அடிக்க. அட என் பொட்டை யார மேல வர சொல்றேன், யார வர சொல்றேன்? அதிகமா பேசுறேன். சொல்ற இவன் சட்டி கழுவி மூஞ்சில ஊத்து வேண்டாம் மூஞ்சில.
ஏ போட்டா, ஐ
ஏய், நீ என்ன எதுக்கு மேல எதுக்கு மேல செவிடா மாதிரி அடிக்கிற?
டேய்
டேய் டேய்
இருங்க வர இருங்க தேவை இருங்க. ஏய், ஒழுங்கு மரியாதை. மொத்த பேர் வந்தீங்கன்னா உடம்ப காப்பாத்துன்னு உள்ள போயிடலாம். தேவையில்லாம உடம்ப புண்ணாக்காதீங்க. ஒழுங்கு மரியாதை மேல வாங்க.
டேய் பழைய பாலத்து பொட்டை ஆம்பளை தான்டா.
ஆ ஆ ஆ
கீழே இறங்கி வாடா பொட்டை, மஞ்சா பொட்டை, கீழே இறங்கி வாடா.
மஞ்சா, நான் மஞ்சா பட்டியா?
ஆமா.
ஓ மயிர்கால்.
ஐ ஏ போட்டா மாயிருங்க.
ஆ ஓ மயிர்கால். ஓ my God.
ஐ கம்யூனிட்டி டேய் மேம்படுத்தி விட்டார்கள்.
ஐயா, என்னை சேர்ந்த காசு விட்டார்கள், சேம்படுத்தி விட்டார்கள்.
உன்னை போட்டேன்னு கேட்கறாங்க.
ஆமாய்யா, இத இத இது ஆம்பளைக்கே அசிங்கம்.
நான் போட்டா
அப்ப நான் போட்டியா?
ஆமா, இது ஆம்பளைக்கே அசிங்கம்.
என்ன நான் போட்டேன், நான் போட்டியா?
ஓ உண்மையுமே மூஞ்செல்லாம் அடிக்க பாருங்க.
ஐ இருந்தாலும் உன்னை கேட்ட வார்த்தை எனக்கு எனக்கு தான் வந்து சார்.
ஆ ஆ ஆமா ஆமாய்யா.
இருந்தாலும்
நீ போய் அடிக்கிற
ஆ ஆ ஆ
முதல்ல அன்பா கேட்கிற.
வரலன்னா அடிக்கிற.
ஆ ஈத்து போட்டு அடிக்கிற எதுமா அவருங்க அடிக்கிற அடி சத்தம் மட்டும் உனக்கு கேட்கணும்.
ஆ போட அங்க அடிக்கிற சத்தம்.
உம்மால அடிக்கிற அடி சத்தம் மட்டும் தான் கேட்கணும்.
ஆ
மேற்கொண்டு பேசக்கூடாது. ஆ
ஏற்கனவே நாலஞ்சு பிளேட் இருக்குது.
இருங்க. எப்ப நானே இருக்கேன், நானே இருக்கேன், நானே நானே. எப்ப எப்ப எதுமே
ஐயோ அடிக்க போறாடி.
ஏய் ஏய் ஏய், உம்மால ஒழுங்கு வந்து நிறைய தான் கூப்பிடல. வரீங்களா இல்லையா? வரீங்களா இல்லையா? ஏய், வரீங்களா இல்லையா?
அடிக்க போறீங்களா?
ஆ, இப்ப தூக்கி போட்டு நான் முத்த கொடுக்க வந்துக்கிறேன் நானு.
அடிக்க போறீங்க?
வாரி வாரி வாரி.
ஐயோ
இதே
ஆ,
உன்னை யார் தூக்கி போட்டு சத்தம் கேட்டா?
சத்தம் காட்டுதுடா.
சத்தம் கேட்டா?
ஆ,
நம்மள அடிக்கிறாங்க. சத்தம் கேட்டா? ஜாக்கி பத்துல தூக்கி போடு, ஜாக்கி பத்துல தூக்கி போடு.
பார்த்து
வாங்கலாமா? ஐயோ, என்ன அடிக்க போறானா? இத கேட்க யாருமே இல்லையா? ஐயோ, ஏங்க அடிக்க போறீங்களா? சரி விடுங்க. அடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே அடிப்பீங்களா இல்ல கீழே அடிப்பீங்களா?
ஐ, சத்தம் கேட்கலடா.
டேய்,
மேல தோலை விட்டு போடுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அடிக்கிறேன்.
அட்ரா.
இங்க பாருங்க,
ஐயோ,
ஆ, சத்தம் கேட்கறா.
சத்தம் கேக்குதா?
டேய் வாடா. யார் அடிக்க போற? யார் அடிப்ப? யார் அடிப்ப? அடிக்க தக்காளி.
ஐயா,
அடிச்ச அடி எழுந்திருக்க முடியல, அடிச்ச அடி எழுந்திருக்க முடியல.
அவ்வளோ அடி.